அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உலக விஷயத்தில் சுகம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அது சுகமல்ல, விஷயம் அனைத்துமே துக்கம் அப்படின்னு எப்படி புரிஞ்சு கொள்றது அப்படின்னு கேள்வி. ஸோ சுகம் அப்படின்னு நம்ம எதையெல்லாம் அனுபவிக்கிறோமோ, அதாவது விஷயங்களிலே உண்மை சுகம் பேரானந்தம் என்பதை தவிர்த்து விஷயங்களிலே இந்த புலன் இன்பங்களுக்கு அடிமையாகி விஷயங்களிலே அனுபவிக்கப்படும் அனைத்து சுகமுமே துக்கம்தான் அப்படிங்கிறத எப்படி ப்ரூஃப் பண்ணுவீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஞானதேவரே சொல்லியிருக்கிறாரு விஷய சுகத்தை வந்து எந்த அளவுக்கு சாடி இருக்கிறாருன்னு. அவர் அது கொடுத்த எக்ஸாம்பிள் எல்லாமே சொல்லியிருப்பார். அதில் ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த சுகம் என்பது மின்னல் வெளிச்சம் போன்றது அப்படிம்பார். ஸோ இந்த உலக விஷயத்தால் அனுபவப்படும் சுகங்கள் மின்னல் வெளிச்சம் போல இருக்குன்னு அர்த்தம். ஃபிளாஷ் ஆகும், ஆனா அதை வந்து சுகம்னு சொல்ல முடியாது. அதனால ஒரு பிரயோஜனம் இருக்காது, டக்குன்னு மறைஞ்சிடும். அப்ப எது ஒன்று நிரந்தரமாக இருக்கிறதோ அதை தான் வந்து நம்ம சுகம்னு சொல்ல முடியுமே தவிர, நிரந்தரம் இல்லாமல் அது சுகம் போல் அளிக்கும் தோற்றத்தை நாம் வந்து நம்புனோம்னா கடைசியில கண்டிப்பா ஏமாந்துரும். இப்ப ஆனாலும் எனக்கு அங்க சுகம் இருக்கே அப்படின்னா, அதான் டெம்பரரி சுகம் அப்படிங்கிறத சுகமே ஆகாதுன்னு எடுத்துக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து விருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், விருந்து மிகவும் சுவையாக இருக்கிறது, ஆனால் அந்த விருந்திலே விஷம் கலந்திருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் ரொம்ப சந்தோஷமா வாங்குறார், சூப்பர்ரா, செம்ம டேஸ்டா, கலக்கல்றா அப்படின்ட்டு போட்டு வளைச்சு வளைச்சுன்னு அடிச்சிட்டு இருக்காரு. ஆனா நமக்கு ஆஹா அவர் எந்த அளவுக்கு சுகமாக இருக்கிறார், டெம்பரரியா இருந்தாலும் சுகந்தானேன்னு யோசிக்க மாட்டோம். அவர் எந்த அளவுக்கு அதை விரும்பி சாப்பிடுகிறாரோ அந்த அளவுக்கு வேகமா சாக போறான் அப்படிங்கிறது அவன் மேல் நமக்கு பரிதாபம் கூடுமே வழிய அவர் சுகத்தில் இருக்கிறார் அப்படின்னு தோணாது. ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ். அப்போ அந்த உலக விஷயங்களால் அனுபவிக்கப்படும் அனைத்து சுகங்களுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்கு. அடிக்ஷன் ஆவான், அடிக்ஷன் விளைவு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும், ஏக்கம் இருக்கும், அடிக்ஷன் இருக்கும். அதே சமயம் அது கிடைக்கலன்னா வெறுப்பாக மாறும். ஸோ இத்தனை சைடு எஃபெக்ட்ஸ் அதுக்குள்ள இருக்கிறதுனால அப்போதைக்கு அவன் சுகம் இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து சுகமாக கருத முடியாது. கண்டிப்பாக அது துக்கம்தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நான் சுகம் அனுபவிக்கிறேன்னு சொல்றேன்ல, அதாவது ஒரு பர்சன்டேஜ் சொல்றேன்ல, அது வந்து சுகம் அல்ல, அது துக்க நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வெயில்லையே காஞ்சிட்டு இருக்கிறவன் ஏசி ரூமுக்குள்ள போகும்போது அப்படியே ஃபிளாஷ் அடிக்கும்.
இப்ப இந்த சுகம் பிளாஸு அந்த எவனுக்கு அடிக்குதுன்னா, எவன்லாம் காஞ்சு போயிருக்கிறானா அவனுக்கு தான் அடிக்கும். எவன் வந்து ஏக்கத்தாலும் வேட்கையினாலும் ஒரு எம்டில இருக்கிறானோ அவனுக்கு தான் அந்த ஃபிளாஷ் அடிக்கும். அப்ப அக்னி நட்சத்திர வெயில்ல இருந்து ஏசி ரூமுக்குள்ள போனா ஃபிளாஷ் அடிக்கும். அதுவே ஊட்டியில இருந்து ஏசி ரூமுக்குள்ள போனோம்னா ஒண்ணுமே தோணாது. ஏன்னா வெளியிலயும் உள்ளேயும் ஒன்னாதான் இருக்கு. அப்போ காஞ்சிருந்தா மட்டும்தான் அது சுகமாக தெரிகிறது, கம்பேரிட்டிவ் டீம். அப்ப இந்த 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 வெயிலின் வெட்கை உள்ளே போகும்போது நார்மலுக்கு வருது. அப்ப அந்த துக்கம் கஷ்டம் குறையிறத இவன் சுகம்னு நினைச்சுக்கிறான். சுகங்கிறது தனி, அது எப்போதும் நிரந்தரமாக இருப்பது. சும்மா வந்து எப்பயுமே வந்து இந்த கண் இல்லை, கண்ணை புடுங்கிட்டு கண்ணை கொடுத்துட்டோம்னா அந்த நேரத்துக்கு பயங்கரமான ஒரு சுகமா ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி கண்ணுங்க இருக்கும்போதெல்லாம் சுகமா ஃபீல் பண்ணலையா? அப்ப ஒன்று இல்லாமல் இருந்து வருகிறது, ஒரு நெகட்டிவ்ல ஒரு பாசிட்டிவ் வருகிறது, ஒரு துக்கத்திலிருந்து ஒரு சு- ஒரு அந்த துக்கம் நிவர்த்தி ஆவதை சுகம் என்று நினைக்கிறானே ஒழிய உண்மையில் சுகம் ஒன்றும் இல்லை. இப்படிதான் நீங்க எதை எடுத்தாலும் எந்த சுகத்தை எடுத்தாலும் இப்படிதான் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து அது போக அந்த விஷயம் அப்படின்னு வந்து நிர்ணயிப்பது இவனுடைய மனம்தான். அங்க எதுவுமே இல்லை. உண்மையில என்ன காணல் நீர் இருக்கு. காணல் நீரை குடித்து தாகம் தீர்க்க முடியுமா? ஆனா இவன் குடிச்சுக்கிட்டு தாகம் தீர்த்த மாதிரியே நினைப்பான். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் தாகம் டபுள் மடங்காயிரும். அதனாலதான் வந்து எந்த அளவுக்கு விஷயத்தை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு விஷயத்தின் மீது ஏக்கம் கூடுகிறது. அதை எப்படி சுகமாக முடியும்? அனுபவிச்சா நான் சாப்பிட்றேன், திருப்தி ஆயிடணும், வயிறு நிறையணும், எனக்கு பசி இல்லைன்னு சொல்லணும். ஆனா அந்த விஷய சுகத்தால் அனுபவிக்க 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 அடிக்ஷன் கூடி முன்பை விட அனுபவிக்காமல் இருந்ததை விட அனுபவிக்கும் போது ஏக்கம் அதிகமாகி பசி கூடுகிறது. அப்போ ஒரு விஷயத்தை நான் சாப்பிட சாப்பிட எனக்கு பசி கூடுதுன்னா அது சுகம் என்று எப்படி சொல்ல முடியும்? ஸோ அது திருப்தி அடைய வேண்டும் அல்லவா? புல் ஸ்டாப் வைக்கணும் இல்லையா? திருப்தி, அந்த திருப்தி என்பது எங்கேயுமே அங்கே கிடைக்காது. ஏக்கம் கூடிக்கிட்டே இருக்கும், அடிக்ஷன் கூடிக்கிட்டே இருக்கும், ஈகோ கூடிக்கிட்டே இருக்கும். பணம் வர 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 பணத்து மேல அடிக்ஷன் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த விஷய சுகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்போ உண்மையில் சுகம் என்பது என்னன்னா தன் சொரூபத்தில் தன் புலன்களை கடந்து மனதை கடந்து தன் சொரூப பேரானந்தத்தில் நிரந்தரமாக இருக்கும் அந்த சுகத்தை எப்போதும் அனுபவித்துக் கொண்டிருப்பது மட்டுமே சுகம். அது தவிர்த்து கீழே இறங்கிட்டானாலே துக்கம்தான். அந்த துக்கத்தை தீரும்போது அப்பப்போ சுகம்னு சொல்லிக்கிட்டு நம்ம அதுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே ஒழிய உண்மையில் எந்த விஷயத்தால் அனுபவிக்கப்படும், புலன்களால் அனுபவிக்கப்படும், மனதால் அனுபவிக்கப்படும் அனைத்துமே துக்கம்தான். அது சுகமாக இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பதில்.